ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இறைவன் வீற்றிருக்கும் திருத்தலங்கள்.
புண்ணியம் நம்மை வந்து அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்?
காயத்ரி மந்திரத்தை விட உயர்ந்த மந்திரம் கிடையாது. அந்த காயத்ரி மந்திரமே சூரியனை நோக்கி தான் சொல்றது.
அறிய முடியாத தகவல்கள் கேள்வி பதிலாக ஆன்மீகம் அறிவோம்.
ஒரு மகானோடு சேரக்கூடிய பாக்கியம் நமக்கு கிட்டினாலும் அது மிகப்பெரிய பாக்கியம்.
இறைவனுக்கு தொண்டு செய்த இறையடியார்களின் அனுபவம் மகான்கள். நாதங்களால் உயர் வேதங்களால் அமைந்த இறை வடிவம் இறைவன் அருள் தரவே நம் இல்லங்களில் உலாவரும் திருத்தலம். திங்கள் முதல் வெள்ளி வரை பக்தி பரவசம். நாள்தோறும் காலை 6:30 மணிக்கு நமது மக்கள் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.